அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச. குமுதினிஸ்ரீ. நான் செய்யது அம்மாள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கின்றேன். செயற்கரிய செய்வர் பெரியர் எனும் வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப செயற்கரிய செயல்கள் புரிந்து செயல் வீரர் எனும் புகழப்படும் காமராஜர் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தவர். காமராஜர் அவர்களுடைய தந்தை குமாரசாமிக்கும் தாயார் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. இவரது தாயார் இவரை அன்போடு ராஜா என்றழைப்பார். இதுவே பின்னர் காமராஜர் என மாறியது. காமராஜர் அவர்கள் தன் தொடக்க கல்வியை தன் சொந்த ஊரான விருதுநகரில் தொடங்கினார். பின் தன் தந்தை இறப்பு காரணமாக பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தினார். தன்னுடைய பதினாறாவது வயதில் காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டார். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், அந்நிய துணி எரிப்பு என பல போராட்டங்களில் கலந்து கொண்டு தமிழக மக்களுக்காக ஒன்பது ஆண்டுகள் சிறை சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப கல்வியின் அவசியத்தை உணர்ந்து கொண்ட காமராஜர் முந்தைய ஆட்சியில் மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தார். ஆயிரம் ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையினை கட்டுவது சால சிறந்தது என்ற பாரதியின் வரிகளுக்கேற்ப மேலும் பதினேழாயிரம் கல்வி சாலைகளை திறந்து வைத்தார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, பள்ளி சீருடை திட்டம் என பல திட்டங்களை அறிமுகம் செய்தார். எட்டா கனியாக இருந்த கல்வி ஏழை, பணக்காரன் என அனைவருக்கும் பாகுபாடின்றி கிடைத்ததால் இவரை கல்வி கண் திறந்த காமராஜர் எனவும் அழைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல் தமிழக முதல்வராக ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இவருடைய ஆட்சி தமிழகத்தின் பொற்காலம் என அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயதில் காமராஜர் அவர்கள் காலமானார். இவருடைய மறைவிற்கு பிறகு பாரத ரத்னா என விருது இவருக்கு வழங்கப்பட்டது. கருப்பு காந்தியாய், நெருப்பு மனிதராய், பொறுப்பு மிக்கவராய் இருந்த காமராஜரின் பாதம் தொழுவோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.